பாருங்கள், தென்னங்கன்று ரெண்டு வாங்கி வச்சுருக்கோம். இந்த உள்ளக்கிற பூ சாப்பிட்றது தான். ஒரு காய் வந்து 60 ரூபா விற்கிறாங்க. நம்ம கிருஷ்ணகிரி பக்கத்தில் அந்த ஹோட்டல் இருக்குது, சூர்யா ஹோட்டலு. அந்த ஹோட்டலாண்டு பார்த்தீங்கன்னா இந்த காய் விற்கிறாங்க. 60 ரூபா ஒரு காய்ங்க. ரெண்டு காய் 120 ரூபா வாங்கியிருந்துருக்கு. இந்த உடச்சி அது உள்ளே வந்து பூ வரும். அந்த பூ சாப்பிட்டா நன்மை நிறைய இருக்குது. நன்மைன்னா பார்த்தீங்கன்னா பல விதமான நன்மைகள் இருக்குது. ரெசிபியும் செய்யலாம், அந்த அப்படியே சாப்பிட்லாம். பல நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? இது வந்து அப்படியே நம்ம கட் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், எப்படின்னு காட்டுறோம். ஓகேங்களா? நல்லா அருமையாக இருக்கும். அந்த பூ வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிட்டா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால அந்த பூ வந்து அடிக்கடி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? தேங்காய் பூ உடச்சி சாப்பிட்லாம். எப்படின்னு சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன நன்மை இருக்குது, பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். இந்த தேங்காய் பழத்தில் வந்து தேங்காய் பூ இருக்கும். இதை வந்து ரெண்டையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு ரெண்டு பூவையும் கட் பண்ண போகிறோம். ரெண்டு பூவை கட் பண்ணிட்டு தேங்காய் பூ எடுத்துடலாம். இந்த பூவில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் இதை அப்படியே வச்சுனா கூட அப்படியே முளைஞ்சிரும். நன்மைனா இதயத்தில் வந்து எவ்வளோ கெட்ட கொழுப்பு சேர்ந்தாலும் அத்தனை கொழுப்பையும் வெளியே கொண்டு வந்துடும். வாழ்வு அடப்பு, அந்த அடப்பு இருந்தால் கூட கிளியர் ஆகிடும். அப்படி ஒரு தன்மை இந்த தேங்காய்க்கு இருக்குது. இல்லை இன்னும் பல வியாதிக்கு இந்த தேங்காய் பூ பயன்படுதுங்க. டெய்லி ஒரு தேங்காய் சாப்பிட்டா போதுங்க. அது மனுஷனுக்கு எந்த ஒரு அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. அப்படியே க்ளீனாக உரிச்சிடலாம். உரிச்சிட்டு இந்த பூவை நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த தேங்காயை உரிச்சிடலாம். அவ்வளோதாங்க, இப்போ உரிச்சாச்சு. அப்படியே வந்து உடச்சிடலாம். இப்போ தேங்காய் உடச்சிடலாங்க. பூ சூப்பராக வந்திருக்கு. இன்னொரு காயும் உடச்சிடலாம்.
அருமையான பூ வந்துருக்குங்க. தேங்காய் ஃபுல்லாகவே பூ தான் இருக்குது. இது வாங்கிட்டு வந்தே வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு மேலே தான் ஏன்னா வேஸ்ட்டாக கெட்டு போயிடுமான்னு சொல்லி தான் இதுக்கு உடச்சிக்கிட்டு இருக்கோம். பூ அருமையாக வந்திருக்கு. இந்த பூ அப்படியே க்ளீன் எடுத்து நம்ம அப்படியே சாப்பிட்டுடலாம். ஓகேங்களா? செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹெல்த்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மருத்துவம் இருக்குது இதில். இந்த பூ அப்படியே எடுத்துடலாங்களா? ஆஹா, சூப்பராக வந்திருக்குங்க பூ. பூ சூப்பராக வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா கடை ஓரங்களில், வீதி ஓரங்களில் நிறைய இடத்துல விற்கிறாங்க. சென்னையில் நிறைய விற்கிறாங்க, நிறைய இடத்துல இருக்குது. பெங்களூர் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 இடத்துல பார்த்துருக்கேன். மற்ற இடம் எங்கேன்னு தெரியல. இது வந்து நம்ம கிருஷ்ணகிரி ஹோட்டலில் இருந்து வாங்கிட்டு வந்தோம். ஒரு சூர்யா ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தோம். அந்த ஹோட்டலில் விற்றுட்டு இருக்காங்க. 60 ரூபான்னு ஒரு காய் வாங்கிட்டு வந்தோம். நிறைய இடங்கள்ல அது உங்களுக்கு கிடைக்குதுங்க. கிடைக்கும் போது தாராளமாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நன்மை கூட நிறைய இருக்குது. அவ்வளோதாங்க, 2 பீஸுங்க. ஓகேங்களா? இது சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. அப்படியே கட் பண்ணி சாப்பிடலாம். ஓகேங்களா? தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் இந்த தேங்காயை தினமும் சாப்பிட்டு வர தைராய்டு பிரச்சனை குறையும். தைராய்டு சுரப்பி குணமடையும். இந்த தேங்காயில் குறைந்த பட்ச கலோரி இருப்பதால் யார் உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உடம்பு குறையணும், உடம்பு ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேங்காய் பூவை அடிக்கடி சாப்பிடும்போது உடம்பு குறையும். ரொம்ப நல்லது. வைட்டமின் சக்தி அதிகமாகவே இருக்குது. புற்றுநோய் உள்ளவர்கள் இந்த தேங்காய் வந்து பூ அடிக்கடி சாப்பிடலாம். சாப்பிட்டு வரும்போது அந்த புற்றுநோயை சுத்தமாக உடம்புலேருந்து சுத்தமாக வெளியே கொண்டு வந்துடும். புற்றுநோய் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த தேங்காய் சாப்பிடுங்க. ரொம்ப நன்மைகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக புற்றுநோய் உள்ளவங்க அந்த தேங்காய் சாப்பிட்டீங்கன்னா புற்றுநோய் எப்பவுமே வராது, என்றைக்குமே நல்லா இருக்கலாம். நோய் சத்து அதிகமாகவே இருக்குது. இன்சுலின் சுரப்பை தேங்காய் பூ தூண்டுவதால் சர்க்கரை நோயாளிக்கு கண் கண்ட மருந்தாகும் இந்த பூ. சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த தேங்காய் பூவை அடிக்கடி எடுத்தால ரொம்ப நன்மை. ஓகேங்களா? சிலருக்கு ஜீரண சக்தியே ஆகாது. அப்படி உள்ளவங்க இந்த தேங்காய் பூ சாப்பிட்றதால நல்லா ஜீரண சக்தியாக உண்டாகும். அதோட பார்த்திங்கன்னா வைட்டமின் சத்து நிறைய இருக்குது. வைட்டமின் சத்துக்கள், மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்காது. குடலுக்கு பாதுகாப்பை அளிக்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்காது. ஜீரணமாகாதவங்க ஜீரண சக்தி நல்லா ஆகும். உடம்பு எப்பயும் ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக கம்பல்சரி டெய்லி சாப்பிடும்போது, அதாவது வயசாகிட்டால் மூஞ்செல்லாம் சுருக்கம் வந்துடுறீங்களா, அந்த சுருக்கங்கள்லாம் வராது. இளமை தோற்றம் அளிக்கும். உடம்பு எப்பயுமே அதாவது சர்ம பிரச்சனைகள், தோல் வியாதிகள், இளமை தோற்றம் எப்பயுமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சுருக்கங்களே வராது. வயசானவங்க சாப்பிட்டா கூட அவங்க முகம்லாம் பளிச்சுன்னு இருக்கும். இந்த சுருக்கங்கள்லாம் இருக்காது. இதிலே வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி சாப்பிட ரொம்ப நல்லது. சிறுநீர் பிரச்சனைகள் எப்பவும் இருக்காது. சிறுநீர் பிரச்சனைகள், தொற்றுக்கள், நோய்கள் அது எதுவுமே இருக்காது. சிறுநீரெலாம் க்ளீனாக பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். சில சிறுநீர் பிரச்சனைகள் இருக்கும், சில பாதிப்பு இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த தேங்காய் வந்து அடிக்கடி சாப்பிடலாம். ரொம்ப நன்மை நிறைய இருக்குது. உங்கள் சிறுநீரகத்தில் எந்த ஒரு பிரச்சனை பாதிப்பு இருந்தாலும் அதை சத்தினை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த தேங்காய் பூவில் அதிகமான சக்திகள் இருக்குது. அதிக வேலையின் காரணமாக சிலருக்கு மன உளைச்சல், பிரச்சனைகள், டென்ஷனு பிரச்சனைகள்லாம் இருக்குங்களா, அவங்களாம் வந்து உடம்பு சோர்வு உள்ளவங்களுக்கு இந்த தேங்காய் பூ சாப்பிட்டோன்னே அதெல்லாம் சரியாகும். அதிகமான வேலைகள், மன உளைச்சல், டென்ஷன் பிரச்சனை அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தேங்காய் பூ சாப்பிடும்போது அந்த மன உளைச்சல், டென்ஷனு, பிரச்சனை இதெல்லாம் தீரும்னு சொல்கிறாங்க. இந்த தேங்காய் பூவில் அவ்வளோ சக்திகள் இருக்குது. இதயத்தில் கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அத்தனையும் தீரும். இதயத்தில் கொழுப்பு வந்து சேருதுன்னா அந்த கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். மாரடைப்பு பிரச்சனைகள் இருக்காது. இந்த வாழ்வுல அடைப்பு அந்த பிரச்சனைகள் இருக்காது. இந்த தேங்காய் பூவில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. இந்த கொழுப்பில் வந்து இந்த இதயத்தில் வந்து இந்த கொழுப்பில் சேர்ந்துக்கிறதெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். மாரடைப்பு சாப்பிட்றவங்களுக்கு மாரடைப்பு வராது. ஓகேங்களா? வாழ்வில் எந்தெந்த அடைப்பு இருக்கோ அந்த அடைப்புல அத்தனையும் எடுத்துன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு சக்தி தான் இருக்குது இந்த தேங்காயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க, நன்மைகள் அதிகமாகவே இருக்குது. இன்சுலின் சுரப்புகளை தூண்டுவதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். தேங்காய் பூவில் ஊட்டச்சத்து அதிக அளவில் நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்கும் இந்த தேங்காய் பூவில். இதாங்க இந்த வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் நிறையவே இருக்குங்க. அதனால் இந்த வில்லேஜில் உள்ளவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, தேங்காய் தோப்பு வச்சுருக்கவங்க டெய்லி அப்பப்போ ஒரு டெய்லி ஒரு 2 காய் 3 காய் நட்டே வந்தீங்கன்னா நம்ம முளைய முளைய தேங்காய் வந்து உயரம் இந்த உயரம் வந்தால் போதும். அளவு பார்த்துங்க, இந்த உயரம் தான். இந்த அளவுக்கு உயரம் வந்ததுன்னா நம்ம அப்படியே என்ன பண்ணலாம், அதை ஒரு ஒரு தேங்காயாக நோண்டி நோண்டி டெய்லி சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு பல பிரச்சனைகள், அதாவது பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த தேங்காய் பூவில் அவ்வளோ ஒரு சக்தி நிறைய இருக்குது. அதனால இந்த தேங்காய் பூ எங்கே கிடைச்சா விடாதீங்க, வாங்கிட்டு வாங்க, எடுத்துங்க சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லைங்க, வீட்டு ஓரமாக அப்படியே ஒரு சும்மா லைட்டாக மண்ணில் பொச்சு விட்டால் போதுங்க. அப்படியே கொஞ்சம் இந்த அளவுக்கு உயரமாக வந்ததுன்னா நீங்கள் அப்படியே க்ளீனாக வந்து அதை எடுத்துகிட்டு அப்பப்போ அந்த போய் பூ உடச்சி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த தேங்காய் பூ நன்மையை வந்து சொல்லியிருக்கேன். இந்த லிஸ்ட்டையும் வந்து இந்த வீடியோ கூட சேர்க்குறேன். நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே இந்த வீடியோ பாருங்கள். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்கட்டு லைக் போடுங்க. இந்த புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. பெல் ஐக்கான் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ ஒன்று ஒன்று நோட்டீஸ் கொடுக்கும். ஓகே காய்ஸ், நம்ம மண் மருத்துவமனை எக்கச்சக்கமாக அப்படியே கட் பண்ணி சாப்பிட்றலாம். இப்போது தேங்காய் பூ சின்ன தேங்காய் பூ உன் பேரை சொல்லும் தேங்காய் பூ. சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்றலாங்களா சேம டேஸ்ட்டில். ஓகே காய்ஸ், அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம். டேஸ்ட் எப்படின்னு தெரில, சாப்பிட்டு பார்த்துருவோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க, வில்லேஜில் இடம் உள்ளவங்க ஒரு காய் நட்டு வைங்க, எவ்வளோ நட்டு வைங்க, முளைஞ்சப்போ ஒன்று ஒன்று டெய்லி ஒன்று சாப்பிட்லாம். ஓகேங்களா? மருத்துவம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் தேங்காய் பூ சாப்பிடுங்க. சாப்பிட்டு எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம்.